என்ன பொழப்பு.
என்னையா அப்படி சொல்ற? ஏயா பொழப்புக்கு என்னையா தங்கத்துக்கு நம்ம பொழப்புக்கு
நான் நான் போய் நல்ல சாமியாராக பார்க்கலாமான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன சாமியார?
பார்க்கலாமான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏன் இப்போ என்ன உனக்கு?
நானும் என் புருஷனை எவ்வளோ திருத்தி பார்த்தேன்.
யாரு?
என் புருஷனை திருந்துற மாதிரியே இல்லை.
சரி, ஏமா
என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறேன். அவன் பண்ணுறதை தான் பண்ணுவேன்றேன்.
என்ன என்ன சொன்னாலுமா
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாப்புல.
என்னம்மா அப்படி சொல்ற? உன் பேச்சே கேட்காமையா இருக்கிறேன்
ஆஹா, நான் ஒரு சித்தரை போய் பார்க்கலாமான்னு முடிவில் இருக்கேன்.
முருகா? ஏம்மா உன் பேச்சையா கேட்காம இருக்கேன்?
என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாப்புல.
ஐயா
ஊரில் உள்ள எந்த கிழவி பேச்சை வேணாலும் கேட்குறாப்புல, என் பேச்சை தவிர.
என்னம்மா அப்படி சொல்ற?
ஆமாம், நான் அதுக்கு அந்த அந்த அங்கே ஒரு சித்தர் இருக்காப்புல.
ஐயா சித்தர்.
ஆமாம், குமரமலையில் இருக்காப்புலையாம்.
ஆ சரி,
இப்போ குமரமலைக்கு வந்திருக்கதா கேள்விப்பட்டேன்.
இமயமலையிலேருந்து குமரமலைக்கு அப்ப அது பக்கம் தானே?
குமரமலைக்கு வந்திருக்காப்புல. அதனால நான் போய் அவரை பார்க்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அவர் ஒரு ஆள் தான் பாக்கி. நானும் ஊர் உலகத்தில் எல்லாரையும் போய் பார்த்துட்டேன்.
சரி,
எங்கே
என்னம்மா சொல்ற?
அடையாங்க நீங்கள் வேற. நான் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று அவன் ஒன்று பண்ணுறேன்.
நான் வேற. ஆ
அவன் ஒன்று பண்ணால் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறேன்.
ஐயா இப்படி இருக்கக்கூடாது.
அடே ஐயா, அதுக்கு நல்ல மனுஷனாக தாங்க இருந்தேன்.
சரி,
நம்ம நாடாக்கார ஆளுகளோட சேர்ந்து கெட்டு போயிட்டாங்க.
அதுதானே தப்பு, சேரக்கூடாதுல்ல.
நல்ல மனுஷங்க.
அதுலேயும் நாடகக்காரரோட சேர்றதோட அதுல
அட ஏங்க நீங்கள் வேற, ஏங்க நீங்கள் வேற. நம்ம ஆளுங்க ஒரு சில பேரோட சேர்ந்து கெட்டு போயிட்டேன். என்ன பண்ணுறது?
என்ன சொல்ற?
ஆமாம்,
ரொம்ப கெட்டுட்டா அப்படியா?
ஆமாம், ஆமாம்.
திருத்துறது ரொம்ப சிரமம் தானா?
இனிமே திருத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இனிமே கொண்டு போய் குழிக்குள்ள வச்சு புதைச்சாதான் அந்த குணத்துக்கெல்லாம்.
என்னம்மா அப்படி பேசுற?
ஆமாப்பா, நானும் முதல்லலாம் என் புருஷன் என்னைய அப்படி வச்சுக்குவாரு.
ஏய் இதே ஏன்டா பண்ற? ஓஹோ
ஆ, வாமா செல்லம், பூ வச்சுட்டு போடா செல்லம் அப்படின்னு அப்படி கொஞ்சுவாப்புல.
ஓஹோ,
ஆ, எங்கள் அப்பா கொஞ்ச நாளா எட்டிக்கிட்டு எங்கள் அப்பா வாயில மிஞ்சிருவாருன்னு தெரியும்.
அது தெரியாதா?
அவ்வளோ பாசமாக என்னை கொஞ்சுவாப்புல.
கொஞ்சம் அப்படி.
ஆ, நாங்கள் எங்கே போனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம்.
யாராரு பாடுறா?
நானும் என் புருஷனும். இப்போ கொஞ்ச நாளாக துணைக்கு என் புருஷனை நான் கூட்டிகிட்டு வந்ததும் போதும், என் புருஷன் இப்போ என்னை செருப்புட்டே அடித்து அடித்து நாடகத்துக்கு அனுப்புகிறேன்.
ஏமா?
என்னமோ ஏதோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
கேட்டால் ஏதாவது சொல்கிறேன், நமக்கு புரிய மாட்டேங்குது.
ஐயா
ஒவ்வொரு நாளைக்கு புரிகிற மாதிரி என்னைக்காவது சொல்கிறான்னு கேட்டால் அன்றைக்கும் தண்ணியை போட்டு வளர்றேன்.
ஐயா,
நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த கொடுமை வேறையா?
பழனி கூட்டிகிட்டு போய் மொட்டை போடலாமான்னு இருக்கேன் அவனுக்கு.
காலையில் எங்கே போட்ட ஓடுறது?
தலையில் தான். அப்புறம் என்ன என்ன மொட்டை மாடி கூட்டிகிட்டு போய் அவனுக்கு மொட்டை போட போகிறேன்.
சரியா சரியா கோச்சுக்காத.
ஆமாம், மொட்டை ஓட்டு கூட்டிகிட்டு வரலாமான்னு இருக்கேன். புத்தியே இல்லாத மாதிரியே திரியிறான் கொஞ்சம் நாளாவே.
என்னம்மா சொல்ற?
அட ஏங்கப்பா நீங்கள் வேற.
என்ன நான் தான் வேற தானே.
நானும் எவ்வளோதோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்குற மாதிரி இல்லை.
சரி, ஓஹோ,
இப்போல்லாம் பழக்க வழக்கம்லாம் வேற ஒரு ஆளோட பழகிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஐயய்ய, ஒன்று எப்படி தங்க மாதிரி வச்சு கட்டிவிட்டு இன்னொருத்தர் பழக்கரமா இருக்கானா?
என் பக்கத்தில் ஸ்னேக்குன்னு ஒன்று இருந்துச்சு, அது கூட இப்போ சேர ஆரம்பிச்சிட்டாப்புல.
சரி,
அது பேச்சை தான் கேட்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
ஐயய்ய, என்னம்மா சொல்ற?
ஆமாம் பண்ணுறேன் நான். நானும் எவ்வளோதோ சொல்லி பார்க்குறேன், கேட்க மாட்டேங்கிறாப்புல.
என்ன சார்? ஆ, காக்கா முட்டைங்கிறேன்.
ஸ்னேக் சொல்கிறத தான் நான் கேட்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறாப்புல.
ஒரு